Friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான success stories பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, ப்ரெக்னென்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக் வந்து நான் ஒரு சூப்பரான சக்ஸஸ் ஸ்டோரி போட்டிருந்தேன். அதாவது வந்து முப்பது பவுன் நகை வந்து திருப்பி கிடச்சிருச்சு அப்படின்னு ஒரு சிஸ்டர் போட்டிருந்தாங்கன்னு. அதில் நடந்த விஷயங்கள் கேட்டிங்கன்னா யூனிவர்ஸோட அற்புதம் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். அதனால தான் என்னோடய வாய்ஸ்லேயே போடலான்னு சொல்லி வந்திருக்கேன். அதாவது வந்து அந்த சிஸ்டர் வந்து ரிலேஷன்ஷிப்காக வந்து கிளாஸ் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஏர்லி மார்னிங் கிளாஸ்லேயும் இருந்தாங்க லாஸ்ட் மந்த்து. அந்த டைமில் வந்து திடீர்னு என்னாச்சு அப்படின்னா, அவங்க வந்து என்னோடய நகையை ஒன்று காணும், அதை வந்து நான் ஒரு குட்டி பர்ஸில் போட்டு என்னோடய ரிலேட்டிவ் வீட்டில் வச்சுருந்தேன், அங்கேருந்து நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன், ஆனால் இப்போ பார்த்தேன்னா காணும், இந்த ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ரெஸ்லேயே வந்து நான் அதை தொலைச்சிட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. இல்லை சிஸ்டர் கண்டிப்பாக கிடச்சிரும், நீங்கள் யூனிவர்ஸை நம்புறீங்கன்னா எப்படி இருந்தாலும் அது கிடச்சிரும்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். இல்லை சிஸ்டர் அது முப்பது பவுன் வருது, டைமண்ட் வேறு, ஸோ எவ்வளோ வரும், யாராவது பார்த்தாங்கன்னா விடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படி இப்படின்னு கேட்டாங்க. இல்லை நம்ம எதுவுமே நெகட்டிவாக பேச வேண்டாம், ஏன்னா யூனிவர்ஸை நம்புகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்பிக்கை அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இல்லை சிஸ்டர் நான் வந்து என்னோட ரொம்ப தெரிஞ்ச ஒருத்தர் சோழி பிரசன்னம் பார்ப்பார், அவர் சொல்லி இது வரைக்கும் நடக்காமல் இருந்ததே இல்லை, அவர் ரெண்டு டைம் வந்து போட்டு பார்த்துட்டாரு, கண்டிப்பாக அந்த நகை கிடைக்காது, அது உன்னோட கர்மா, அது உன்னை விட்டு போயிடுச்சுன்னு சொல்கிறாரு, அது கண்டிப்பாக கிடைக்காதுன்னு சொல்லிட்டாரு, ஆனால் நான் உங்கள் ப்ரேயரை நம்புகிறேன், எனக்காக நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக சிஸ்டர் நான் ப்ரேயர் பண்ணுறேன், நீங்களும் வந்து உல்ஃப் மேஜிக் பிகின் வேணால் சேன் பண்ணுங்கள், ஏன்னா அது வந்து கண்டிப்பாக கிடச்சிரும், நிறைய விஷயங்களுக்கு வந்து மிராக்கிள் பண்ணியிருக்கு, நீங்கள் அதை வேணால் சேன் பண்ணிட்டு இருங்கன்னு சொல்லிட்டேன். ஆனால் அவங்களுக்கு இருந்த ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து அவங்களால பண்ண முடியல, ஏன்னா முப்பது பவுன் நகை அப்படிங்கும்போது இந்த காலத்தில் அது ரொம்ப பெருசு தான் இல்லையா. ஸோ நான் சொன்னேன், சிஸ்டர் நான் ஏர்லி மார்னிங் ப்ரேயரில் வச்சுருக்கேன், ஏர்லி மார்னிங் ப்ரேயரில் வச்சோம்னா கண்டிப்பாக நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது, ஏன்னா அந்த டைமில் வந்து யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகிற ஃபீல் தான் எனக்கு வரும், எனக்கு வந்து ஸ்ட்ராங்காக தோணுது, நீங்கள் ஜாதகத்தில் சொன்னாங்கன்னு சொன்னாலும் சரி, பிரசன்னம் பார்த்து சொன்னாங்கன்னாலும் சரி, எனக்கு வந்து அதெல்லாம் வந்து தாண்டி யூனிவர்ஸ் மேலே தான் நம்பிக்கை அதிகம், நான் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். மறுபடியும் அவங்க ரெண்டு நாளுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சிஸ்டர் நான் வந்து ஒரு டைம் வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணேன், அப்போ பீரோஸில் வந்து நிறைய குட்டி குட்டி பேக்ஸு கவர்ஸ் எல்லாம் இருந்தது, அதெல்லாமே தூக்கி நான் கார்பரேஷன் குப்பை தொட்டியில் போட்டுட்டேன், நான் அங்கே கூட போய் செக் பண்ணிட்டு வந்துட்டேன், அங்கே இல்லை அப்படின்னாங்க. அதாவது வந்து நான் எல்லாமே தூக்கி போட்டுட்டேன்னு நினைக்கிறேன், இங்கே இல்லவே இல்லை, ஃப்ரெண்டு வீட்லேயும் நான் செக் பண்ணிட்டேன், ஆனால் அங்கேருந்து கண்டிப்பாக நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. இல்லை டியர் கண்டிப்பாக கிடச்சிரும், யூனிவர்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு மிராக்கல் பண்ணுவாங்க, உங்களோட நகை உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும், அதை மட்டும் நம்புங்க நான் சொல்லிகிட்டே இருந்தேன். அவங்க நெகட்டிவாக சொன்னாலும் நான் மைண்டில் ஏற்றுக்கல. மோஸ்ட்லி வந்து நான் ஒருத்தவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுறேன்னா அவங்க வந்து சுச்சுவேஷன் வந்து எங்க என்கிட்ட நெகட்டிவாக சொல்லாதீங்க, முடிஞ்சால் நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணுங்கள், இல்லைன்னா மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணும்போது நீங்கள் அங்கே இருக்கிற சுச்சுவேஷன்லாம் சொல்லி சொல்லி எனக்கு வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜி கொடுக்காதீங்கிறத நான் சொல்லுவேன். ஸோ நான் அவங்ககிட்ட வந்து அந்த மாதிரி சொல்லிட்டேன், நெகட்டிவாக பேச வேணாம் சிஸ்டர், இல்லைன்னா நீங்கள் இந்த கோலை மறந்துடுங்க, நான் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக்கில் அவங்க சடனாக எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்க, சிஸ்டர் அந்த பேக் கிடச்சிருச்சு, அது என்னோடய ஃப்ரெண்டு வீட்டில் தான் இருந்தது, நான் மறுபடியும் செக் பண்ண சொன்னேன் அந்த ரிலேட்டிவ் வீட்டில், அவங்க வந்து செக் பண்ணி சொன்னாங்க முப்பது பவுன் நகை கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது, நம்மளோட எண்ணங்களுக்கு சக்தி அதிகம். அவங்க வந்து ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க, நான் அந்த ரிலேட்டிவ் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன், வீட்டில் தான் வச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சோழி பிரசன்னத்துலேயும் பார்த்துட்டேன், ரெண்டு தடவை அவர் போட்டு பார்த்துட்டாரு, அவர் ரொம்ப பெரிய எக்ஸ்பர்ட், இது வரைக்கும் அவர் சொன்னது மாற்றி நடந்ததே இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ அது எல்லாமே தாண்டி அங்கே ஜெயிச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையான கடவுள் நம்பிக்கையும் எண்ணங்கள் மட்டும்தான். அந்த நம்பிக்கையை தான் நான் கொடுக்க சொல்கிறேன். அதாவது வந்து ஒருத்தவங்க உங்களுக்காக ப்ரேயர் பண்ண சொல்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த இடத்துல நெகட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடாது. அவங்க உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுறாங்கன்னு நம்பணும். ஆனால் அந்த சிஸ்டர் வந்து நான் சொன்னதுக்கப்புறம் நம்புனாங்க உண்மையாலுமே, சிஸ்டர் உங்களோட ப்ரேயரை நான் நம்புறேன், ஏன்னா நிறைய மிராக்கிள்ஸ் எனக்கு நடந்திருக்கு, ஸோ நான் நம்புறேன், இந்த கோலை நான் அப்படியே விட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க உல்ஃப் மேஜிக்கும் சேன் பண்ணலன்னு தான் சொன்னாங்க. உங்ககிட்ட ப்ரேயர் பண்ண சொன்னதோடு சரி அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. நான் வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து யூனிவர்ஸை மட்டுமே டிபெண்ட் பண்ணேன். எப்பவுமே வந்து நான் வந்து மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறத எப்படி பண்ணுவேன்னா, இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணுங்கிறதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். யூனிவர்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க அவ்வளோதான், யூனிவர்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு அவங்கக்கிட்ட ஒரு ஆர்டர் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு நான் ஃப்ரீயாக விட்டுருவேன். அவங்க என்ன டைமில் டெலிவர் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அந்த டைமில் பண்ணட்டும் அப்படிங்கிறது நான் ஃப்ரீயாக விட்டுருவேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் let it go mind செட்டோட ஃப்ரீயாக ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா ஈஸியாக நடந்துடும். இன்னொரு சிஸ்டர் வந்து கவுன்சிலிங் பேசும்போது பார்த்தீங்கன்னா சூப்பரான சக்ஸஸ் ஸ்டோரி சொன்னாங்க. எனக்கு அதுவுமே ரொம்ப மிராக்கலாக இருந்தது, நம்மளோட வார்த்தைகளுக்கு எவ்வளவு சக்தி அப்படிங்கிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவோட பணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அவங்களுக்கு வர வேண்டிய பணமா, அதாவது ஒரு அறுபது வருஷம் பக்கம் ஆகுது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஈர்ப்பு விதியை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த பணம் வந்து வராவே வராதுங்கிற சுச்சுவேஷனில் தான் இருந்திருக்கு. ஐம்பது வருஷம் ஆகுது, எப்படி வருங்கிறத எல்லாருமே கேட்டிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஈர்ப்பு விதி தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த பணம் அப்பாவோட உழைப்போட பணம், ஸோ அந்த பணம் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணம் வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். ஒரு ஒன் இயர் அவங்க இதை தொடர்ந்து பண்ணியிருக்காங்க. சும்மா இல்லை, ஒன் இயர் அவங்க டெய்லியுமே இதை பண்ணியிருக்காங்க. எப்போல்லாம் அந்த பணத்தை பற்றி தோணுமோ அப்போல்லாம் எங்களுக்கு அந்த பணம் வந்துருச்சு, எங்களுக்கு அந்த பணம் வந்துருச்சு, அந்த பணம் வந்துருச்சுன்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. வித்தின் ஒன் இயரில் அவங்களுக்கு அந்த பணம் உண்மையாலுமே வந்துருச்சாம். அதாவது வட்டியோட சேர்த்து வந்திருக்கு. அந்த ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வர வேண்டிய பணம் இப்போ வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது, மிராக்கலாகவும் இருந்தது. இதுதான் நம்மளோட எண்ணங்களோட சக்தி, நம்பிக்கையின் சக்தி. நீங்கள் பாசிட்டிவாக இருக்கீங்க நெகட்டிவாக இருக்கீங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கீங்களா இல்லையாங்கிறது தான் யூனிவர்ஸ் எதிர்பார்ப்பாங்க. அந்த நம்பிக்கை கொடுத்து திரும்ப திரும்ப பாசிட்டிவ் வேர்ட்ஸ் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே மிராக்கல் நடக்கும், உண்மையாலுமே சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க சொல்லியிருந்தாங்க, அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துதான், அது வந்து டாக்டர் கிட்ட போனால் தான் சரியாகும், பயங்கரமாக மாத்திரையெல்லாம் எடுக்கணும், அப்படி எடுத்தாலும் தான் சரியாகும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் மாத்திரை எடுத்திருக்காங்க. அந்த ஸ்கின்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக் ஆகிட்டு இருந்திருக்கு. ஸோ அவங்க வந்து இந்த மாத்திரை எடுக்காதீங்கம்மா, மாத்திரை எடுக்காமையே உங்களுக்கு சரியாகும், நான் கடவுள்கிட்ட ப்ரேயர் வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம், அம்மா உங்களுக்கு சரியாயிடுச்சு, அம்மா உங்களுக்கு சரியாயிடுச்சுன்னு ஒரு நாளைக்கு நூறு தடவையாவது சொல்லிடுவாங்களாம். இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தது ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, உண்மையாலுமே அவங்க ஸ்கின்லாம் சரியாயிடுச்சா, ஃபஸ்ட்டு இருந்ததை விட ரொம்ப அழகாக மாறிட்டாங்களாம். அவங்க அதை தான் சொல்லிகிட்டே இருப்பாங்களாம். அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் அவங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களாம். நீங்கள் போய் டாக்டர்கிட்ட பார்த்தீங்கன்னா தான் சரியாகும், டாக்டர் பார்த்தீங்கன்னா தான் சரியாகும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க சிஸ்டர். ஆனால் நான் கடவுளையும் யூனிவர்ஸையும் மட்டும்தான் நம்பினேன். ஸோ நான் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து சரியாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. எனக்குமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் ஃபுல்லாக நான் ஹெல்த் ஹீலிங்கில் இருந்தேன்னு சொன்னேன் இல்லையா. சடனாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஹெட்டேக் வந்துருச்சு. ஸோ என்னடா இது சடனாக இப்படி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஃபீவர் வந்துச்சு. ஃபீவர் வந்து டக்குன்னு சரியாயிடுச்சு. பட் ஹெட்டேக் வந்து எனக்கு சரியாகவே இல்லை. ஸோ ஃபஸ்ட்லாம் வந்து வரும், அதுக்கப்புறம் நம்ம ஹீல் பண்ணி ஹீல் பண்ணி எனக்கு வந்து ஃபுல்லாகவே க்யூர் ஆயிடுச்சு. சடனாக எனக்கு வந்தோடனே நம்ம என்ன தப்பு பண்ணோம், எதனால் எனக்கு இது வந்துச்சுன்னே தெரியல, கொஞ்சம் ரொம்ப லோவாயிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா, ஃபஸ்ட்டு நான் அந்த சுச்சுவேஷன் கிட்ட பேச ஆரம்பித்தேன். ஓகே, என்னால் தாங்க முடியல தான், ரொம்ப வலிக்குது தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நல்லா அழுதுட்டு அதுக்கப்புறம் உட்காந்து நான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன். நான் சரியாயிட்டேன், என்னோட நரம்புகள் எல்லாத்துக்கிட்டையும் பேசுகிறேன், என்னோட தலைக்கிட்ட பேசுகிறேன், எல்லாமே சரியாக இருக்குது, நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க, யூனிவர்ஸோட பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்குது, எல்லா நரம்புகளும் ஆரோக்கியமாக இருக்குது, எல்லா நரம்பும் லூஸ் ஆகுது, என்னோட தலை ஃபுல்லாக ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுறேங்கிற மாதிரி நான் பேசிகிட்டே இருந்தேன். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து என்னால் அது மாதிரி பேசவே முடியல, ஏன்னா எனர்ஜியே இல்லை, படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது, நிற்கவும் முடியல, உட்காரவும் முடியல அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஃபோனெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நான் ஃபோனே சுத்தமாக எடுக்கலை, அப்பப்போ மட்டும் எடுத்துகிட்டு இருந்தேன். டிவி எல்லாமே பார்க்குறத விட்டுட்டு நல்லா ரிலாக்ஸாக இருப்போம், நல்லா ரெஸ்ட் எடுப்போம், ஏதோ கர்மா நமக்கு கழிக்குது இல்லை அப்படின்னா கடவுள் வந்து இதை விட பெருசாக வர வேண்டியதை சின்னதாக எனக்கு மாற்றி கொடுத்துருக்கிறாரு, அப்போ இதை தாங்க முடியுங்கிறதுனால தானே எனக்கு கொடுத்துருக்கிறாரு, நான் தாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சிவாப்பா கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டேன். சிவாப்பா நீங்கள் தான் எனக்கு சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மடியிலேயே படுத்துக்கிற மாதிரி படுத்துட்டு ஃபஸ்ட்டு எனக்கு அழுகுதான் வந்துச்சு. ஏன்னா அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கணும் இல்லையா, வந்துருச்சு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் அதை அக்செப்டே பண்ணாததுனால தான் எனக்கு வலிச்சிட்டே இருந்துச்சு. நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், வலிக்குது தான், எனக்கு ரொம்ப வலிக்குதுப்பா, ரொம்ப தாங்க முடியலப்பா, எனக்கு வலிக்குதுப்பான்னு நான் அழுதுட்டேன். அதுக்கப்புறம் உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான், அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே அழகே வரல. நானே வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறேனா இல்லை அதுவே வரலையாங்கிறது தெரில. ஆனால் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் மைண்டு ஃபுல்லாக ரிலாக்ஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் திரும்ப திரும்ப பேசுகிறேன் பாருங்கள், என்னோடய தலைவலி ஃபுல்லாக சரியாயிடுச்சு. காலையில் எந்திரிக்கிறேன், லைட்டாக இருந்துச்சு. மறுபடியும் நான் அதே மாதிரி என்னோட தலைக்கிட்ட நரம்புகள் கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ ஆரோக்கியமாக இருக்க, ஆரோக்கியமாக இருக்க, நான் தான் ஏதோ மிஸ்டேக் பண்ணிட்டேன், சாரி சாரின்னு என்னோட தலைக்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு ஆரோக்கியமாக இருக்கேன் ஆரோக்கியமாக இருக்கேன்னு திரும்ப திரும்ப பேச பேச பார்த்தீங்கன்னா அடுத்த நாள்லாம் நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்ட்லி ஹெல்த்தியாக இருக்கேன். அப்போ என்னென்னா நம்ம சுச்சுவேஷனை ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கணும். இங்கே நிறைய பேர்த்துக்கு வர ப்ராப்ளமே என்னென்னா, இது ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு, நான் என்ன தப்பு பண்ணேங்கிற கொஷின்ஸ் தான் மைண்டில் வரும். அப்படி நீங்கள் கொஷினே கேட்டிங்கனாலும் அந்த விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு இல்லையா, ஸோ அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது தான் ஃபஸ்ட்டு வழி. ஸோ வந்துருச்சு, கஷ்டமாக இருக்குங்கிறத அக்செப்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் பாசிட்டிவாக பேச ஆரம்பிங்க, கடவுளை நம்ப ஆரம்பிங்க. ஏன்னா பாசிட்டிவாக பேச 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 தான் அங்கே நம்பிக்கைங்கிறது வரும். அந்த நம்பிக்கை தான் நமக்கான சக்ஸஸை கொடுக்கும். அந்த சக்ஸஸ் அடையணும் அப்படின்னா அந்த நம்பிக்கைங்கிறதான் யூனிவர்ஸ் எதிர்பார்ப்பாங்க. பாசிட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி அதெல்லாமே தள்ளி வைங்க. ஏன்னா எல்லாருமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பாசிட்டிவாலாம் உட்காந்து மேனிஃபெஸ்ட் பண்ண முடியாது. ஸோ உங்கள் மனசில் இருக்கிறத கடவுள் கேட்குறாங்க, நீங்கள் எப்படி இருந்தாலும் கடவுள் உங்களை அக்செப்ட் பண்ணிப்பாங்க, நல்ல வழியில் கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு நல்ல சக்ஸஸை கொடுப்பாங்கன்னு நம்பி அந்த கடவுளை நம்ப வைங்க. நீங்கள் கடவுளை டிபெண்ட் பண்ணியிருக்கீங்க, கடவுள் எது பண்ணாலும் நம்புவான் நம்புவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த நம்பிக்கையை கடவுளுக்கு கொடுங்க.
ஈஸியாக உங்களுக்கு மிராக்கிள் நடக்கும். நிறைய சேலஞ்சஸ் எல்லாருக்குமே வரதான் செய்யுது. ஏன்னா வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கற்றுக்கிற விஷயமா தான் இருக்குது. அதுவும் இந்த காலத்தில் நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குது, நிறைய பேருக்கு நிறைய மோட்டிவேஷன் தேவைப்படுது. ஸோ அதெல்லாமே நம்மளாக தான் நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா செல்ஃப் டிபெண்ட்டாக தான் நம்ம இருந்தாகணும், வேறு வழி கிடையாது. ஸோ அதெல்லாமே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ரியாலிட்டியை அக்செப்ட் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு ஏற்றுக்கிற மைண்ட் செட் வந்துடும். அந்த அக்செப்டன்ஸ் மைண்ட் செட் வந்துருச்சுனாலே நீங்கள் லைஃப்பில் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க, எல்லாமே நல்லதே நடக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய சக்ஸஸ் ஸ்டோரி எல்லாருக்குமே நிறைய கிடைக்கட்டும். நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் இருக்குது, எனக்கு தான் போடுறதுக்கு வந்து டைம் இல்லை. Really sorry for that. கண்டிப்பாக நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சக்ஸஸ் ஸ்டோரிஸ் வந்து உங்களுக்கு அப்பப்போ முடியிறப்பெல்லாம் போடுறேன். எல்லாருக்கும் எல்லாமே நல்லதே மட்டுமே நடக்கட்டும். Thank you thank you thank you so much universe. Love you so much universe. Thank you so much friends.